கடலில் எண்ணெய் கசிவின் போது எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்தான ஒத்திகை நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. சென்னை மெரினா கடற்கரையில் இந்திய கடலோர காவல்படை மற்றும் தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையம் சார்பில் இந்த ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கடலோர காவலர்கள், தமிழ்நாடு தீயணைப்பு துறையினர் மற்றும் தன்னார்வலர்களுக்கு ஒத்திகை பயிற்சி வழங்கப்பட்டது. தமிழக பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் திறன் வளர்ப்பு வல்லுநர் முருகானந்தம் மற்றும் இந்திய கடலோர காவல்படை துணை தளபதி மணிகண்டன் மற்றும் தமிழக தீயணைப்புத்துறை மாவட்ட அலுவலர் லோகநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கடலில் எண்ணெய் கலப்பது என்பது தவிர்க்க இயலாதது என்றும், அதனை மீனவர்கள் துணையோடுதான் அகற்ற முடியும் என்றும், அதற்கான உபகரணங்களை தயார் நிலையில் வைத்திருப்பது அவசியம் என்றும் தமிழக பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் திறன் வளர்ப்பு வல்லுநர் முருகானந்தம் கூறினார்.
அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எடுத்த எடுப்பில் இந்த நிகழ்ச்சி நடக்கலை. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு மூன்று நான்கு கூட்டங்கள் நடந்தது. அந்த மூன்று நான்கு கூட்டங்கள்லையும் மீனவ அமைப்பினை சார்ந்த நபர்கள் எல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அவர்களுடைய தேவைகளை மற்றும் நம்மகிட்ட வந்து எப்படி வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதை வந்து நம்ம எப்படி நீங்கள் நிறைவேற்றணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் எங்களுக்கு சொன்னாங்க. ஸோ அவங்களையும் நம்ம இன்வால்வ் பண்ணி தான் நம்ம வந்து பண்ணுறோம். ஏன்னா அவர்கள் இல்லாமல் இந்த பணியை நம்ம வந்து.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.